Taste Daily. Taste the Daily.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் மூன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை, புனர்பூசம் நட்சத்திரம், பனிரெண்டு வீடுகள். அதில் பெண்களுக்கு எட்டாம் வீட்டை மாங்கல்ய ஸ்தானம் என்று சொல்லுகின்றார்கள். இது ஏன்? சிலரது கேள்வி. ஏன் அப்படி சொல்லுகின்றார்கள்? பொதுவாகவே எல்லா ஜாதகங்களுக்கும் இரண்டு ஏழுக்கு உடையவர்கள் மாரகாதிபதிகள் என்று சொல்வார்கள். இது ஏன்? எட்டாம் வீடு ஆயுள் ஸ்தானம். எட்டுக்கு எட்டு மூன்றாம் வீடு. இந்த எட்டாம் வீட்டிற்கு மறைவு ஸ்தானம் ஏழாம் இடம், மூன்றாம் வீட்டுக்கு மறைவு ஸ்தானம் இரண்டாம் இடம். எனவே ஒருவரின் ஆயுளை சொல்ல, அவர் மாரகம் எப்போது என்று கணிக்க இந்த இரண்டாம் ஏழாம் இடங்கள் பார்க்கப்பட வேண்டும். இந்த மாரகஸ்தானத்தில் மாரகாதிபதிகள் இருந்தால் வலு என்று சொல்லுகிறது. இது அடிப்படை விதி. இப்பொழுது நாம் பார்க்க வேண்டியது, பெண்களுக்கு ஏன் எட்டாம் வீட்டை மாங்கல்ய ஸ்தானம் என்று சொல்லுகின்றார்கள்? இந்த கேள்விக்கு தான் நாம் பதில் பார்க்க இருக்கிறோம். ஏழாம் இடம் களத்திரஸ்தானம், ஆணாயினும் பெண்ணாயினும். லக்கணத்துக்கு ஏழாம் வீடு இல்லற துணையை, இல்வாழ்க்கை துணையை சொல்லும். அப்படி பார்த்தால் லக்கணத்திற்கு ஏழாம் இடம் ஒரு பெண்ணுக்கு கணவனை காட்டும் இடம். சரி, இந்த கணவனுக்கு மாரகம் எப்போது? மாரகம் என்றால் மரணம் எப்போது? எல்லோருக்கும் பொதுவான விதி என்ன? இரண்டு ஏழுக்கு உடையவர்கள் மாரகாதிபதிகள். ஏழாம் இடத்திற்கு இரண்டாம் வீடு எட்டாம் வீடு, கணவனின் ஆயுளை சொல்லும் வீடு. அந்த ஆயுளை வைத்துதானே இந்த பெண்ணின் மாங்கல்யத்தை பற்றி பேச முடியும். எனவே பெண்களுக்கு எட்டாம் இடத்தை மாங்கல்ய ஸ்தானம் என்று சொன்னார்கள். இப்பொழுது இதுதான் உண்மையா என்றால் உண்மையும் இருக்கிறது. ஆனால் இந்த இரண்டாம் வீடு மட்டுமல்ல, மாரகஸ்தானம் என்பது இரண்டு ஏழுக்கு உடையது. அப்படி ஏழாம் வீட்டையும் பார்க்க வேண்டுமே.
அதுவும் மிக அவசியம்தானே. அடுத்து சர லக்கணமாக இருந்தால் இரண்டு ஏழு, சிர லக்கணமாக இருந்தால் சிரம் என்று சொன்னால் ரிஷபம், சிம்மம், விருச்சகம், கும்பம். மூன்று எட்டுக்கு உடையவர்கள் மாரகாதிபதிகள். உபய ராசிக்கு மிதுனம், கன்னி, தனுசு, மீனத்துக்கு ஏழு பதினொன்றுக்கு உடையவர்கள் மாரகாதிபதிகள் என்று கணக்கு விரிவாக போய்கொண்டே இருக்கிறது. பொதுவாக எல்லோரும் பார்க்கின்ற உண்மையான ஒரு அமைப்பு என்னவென்று சொன்னால் இரண்டு ஏழு கூடையவர்கள் மாரகாதிபதிகள். ஏழாம் வீடு பெண்ணுக்கு கணவனை சொல்லும், அதற்கு இரண்டாம் வீடு மாரகஸ்தானம், எட்டாம் வீடு அந்த வீட்டை வைத்து மாங்கல்ய பலத்தை சொல்லுகின்றார்கள். அன்பர்களே, பலருக்கு இது ஒரு கேள்வியாகவே இருக்கிறது. ஏனென்றால் இன்னும் நம்முடைய தேசத்தில் பூவும் பொட்டுமாக போக வேண்டும் என்று ஆசைப்படுகின்ற பெண்களும் இருக்கின்றார்கள். அவர்களின் வினா, பலரின் வினா இப்படித்தான் இருக்கிறது. நான் அவருக்கு முன் போய்விட வேண்டும், பூவோடும் பொட்டோடும் போக வேண்டும் என்ற ஒரு எண்ணம் பலருக்கும் இருக்கிறது. அந்த கேள்விக்குண்டான பதில் இது. இனி பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, கொதித்து வழியாமல் சட்டிக்குள் அடங்கும் சமையல் போல் தனது ஆற்றலை நீங்கள் சேமித்து வைத்து இன்று காட்ட வேண்டிய நேரத்தில் காட்டி வெற்றி பெறும் நாளாக காட்டுகிறது. ஆரம்பத்தில் உணர்வுகளை அடக்கி காட்ட வேண்டிய நேரத்தில் பூகம்பமாய் வெடித்து வெற்றி பெறும் நாள். ரிஷபராசி அன்பர்களே, பேச்சு வன்மையால் லாபம். இன்றைய தினம் எதை எப்படி பேச வேண்டும் அதை அப்படி பேசி நீங்கள் நினைத்த காரியத்தை வெற்றிகரமாக முடிக்கும் நாளாக காட்டுகிறது.
மிதுன ராசி அன்பர்களே, கொடுத்த காரியத்தை முழுமையாக முடிக்கும் நாளாக காட்டுகிறது. எந்த ஒரு சிறு குறையும் இல்லாமல் முடிப்பது என்பது சற்று கஷ்டம்தான் எல்லோருக்கும். ஆனால் இன்று நீங்கள் எந்த ஒரு சிறு குறையும் இல்லாமல் முழுமையாக முடிப்பீர்கள். நற்பெயர் உண்டு. கடகராசி அன்பர்களே, நாளைய தினத்தை கணக்கில் வைத்து ஏதொரு கஷ்டமும் வரக்கூடாது என்பதற்காக நீங்கள் தீட்டும் ஒரு சில திட்டங்கள் நல்ல வரவேற்பை பெற்றுத்தரும் நாள் இந்த நாள். உங்கள் மதி நுட்பம் இன்று பாராட்டப்படும். சிம்ம ராசி அன்பர்களே, எதிர்பார்த்த நன்மை, எதிர்பார்த்த வெற்றி உண்டு. நன்றாக சிந்தித்து பார்த்து ஏற்க வேண்டியதை ஏற்று, ஒதுக்க வேண்டியதை ஒதுக்கி, ஏற்றுக்கொண்டதை செயல்படுத்தி இந்த நன்மையை பெறுவீர்கள். கன்னிராசி அன்பர்களே, உங்களது உச்சகட்ட திறமையை காட்டி அத்துடன் நேர்மையையும் காட்டி மாபெரும் நன்மையை இன்று நீங்கள் அடைவீர்கள். இன்றைய உங்களது செயல், செயலின் வெற்றி இன்னும் பல காலத்துக்கு பேசப்படும். துலாம் ராசி அன்பர்களே, தத்துவ குழப்பம் ஏற்படும் நாள். எதை செய்வது, எதை விடுப்பது, எப்படி செய்வது என்றெல்லாம் சில குழப்பங்கள் இன்று உங்களுக்கு ஏற்படும். விருச்சக ராசி அன்பர்களே, நல்லபடியாக பேசி திறமையாக செயலாற்றி ஒரு குறிப்பிட்ட நன்மையை பெற வேண்டும் என்பதற்காக நீங்கள் செயல்படுவீர்கள் இன்று. ஆனால் நீங்கள் நினைத்தபடி இன்று நினைத்தது வராது. ஆனால் நீங்கள் எதிர்பார்த்ததை விட நன்மை தரும் ஒன்று வரும். எதிர்பாரா இன்ப அதிர்ச்சி இன்று உங்களுக்கு ஏற்படும்.
தனுசு ராசி அன்பர்களே, நீங்கள் பெற்றிருக்கும் விசேஷ திறமையை காட்டி வெற்றி பெற்று ஒரு நல்ல விருதையும் பெற்றுக்கொள்வீர்கள். இந்த நாள் நீங்கள் ஒரு சாதனையை நிகழ்த்தும் நாள். மகர ராசி அன்பர்களே, தடைகளை கண்டு நீங்கள் சற்றே தள்ளாடும் நாளாக காட்டுகிறது. எதிர்பாரா தடைகள் வந்தமையால் ஒரு தள்ளாட்டம், உங்கள் பயணத்தில் ஒரு தடை, இவையெல்லாம் இன்று ஏற்பட வாய்ப்பு உண்டு. கவனம் தேவை. கும்பராசி அன்பர்களே, பேச்சுவார்த்தை மூலமாக உங்களுக்கு மேல் உள்ளவர்களை நீங்கள் கவர்ந்து ஒரு நல்ல அபிப்பிராயத்தை ஏற்படுத்தி கொண்டு நினைத்த காரியத்தை நினைத்தபடி நீங்கள் முடிக்கும் நாள் இந்த நாள். மீனராசி அன்பர்களே, இந்த அளவு கிடைத்தால் போதும் என்று நினைத்து ஒரு காரியத்தை நீங்கள் செய்தீர்கள். ஒன்றுக்கு பத்தாக நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிக பலனை பெற்றுத்தரும் நாளாக இந்த நாள் காட்டுகிறது. அதிர்ஷ்டமான நாள் இந்த நாள். அன்பர்களே, இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.